Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரி காவேரி, நீ வரி பண்ணாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கேருந்து கிளம்பி போனது விஜய் ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. விஜய் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்தா குமரன் போயிட்டு நேராக விஜய் கிட்ட பேசுகிறாங்க. நிவின் கிட்ட நானே பல முறை இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட வந்து நிவின் வந்து என்கிட்ட சொன்னான். ஆனால் நான் நிவின் கிட்ட என்ன சொன்னேன்னு தெரியுமா? யமுனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு வந்து கண்டிப்பாக என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் என்னால் எதுவும் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாதுன்றதுக்காக அமைதியாக நான் போயிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நிவினோட மனசை மாற்றி வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, அது ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா காவேரி வந்து அவளோட லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டான். தெரிஞ்சோ தெரியாமலோ நிவின் வந்து காவேரி வந்து காதலிச்சா, அந்த காதல் வந்து கை சேரல. இருந்தாலும் நிவின் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டே இருந்தான். அவன் வாழ்க்கை என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ நினச்சி நான் வந்து நிவினை நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருந்தேன். இப்போ எனக்கு அந்த கவலை கிடையாது. ஏன்னா நிவினுக்கு ஏற்ற பொண்ணு கண்டிப்பாக யமுனா தான். யமுனா ரொம்பவே நல்ல பொண்ணு, அதே மாதிரி நிவினும் நல்ல பையன், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழுவாங்கன்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு இந்த கல்யாணத்துல வந்துடுறாங்க. காவேரிக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு வேணும்னா பிடிக்காம இருக்கலாம், நிவினுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்திருக்கு, அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்றாங்க. இதை போய் நீங்க உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லலாமே, அவ்வளோதான், என்ன கொன்னே போட்டுருவேன்னு சொல்லிட்டு குமரன் சிரிக்கிறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.